என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு பெரிய தேவனை சேவிக்கிற நீங்கள் பெரிய எண்ணமுடையவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் ஆண்டவர் பெரியவர். அவர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்ய சித்தமுடையவராய் இருக்கிறார். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஊழியக்காரர்களுக்கு தான் பெரிய காரியங்களை செய்வார், படித்தவர்களுக்கு செய்வார், அவர்களுக்கு செய்வார், இவர்களுக்கு செய்வார், எனக்கு செய்ய மாட்டார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆண்டவர் எளியவர்களை ஒருபோதும் மறப்பது இல்லை. ஆண்டவர் சிறியவர்களை எப்பொழுதும் நினைக்கிறார். வேதத்தில் கர்த்தர் உயர்த்தின பாத்திரங்களை பாருங்கள். ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற தாவீதை தேவன் உயர்த்தினார். ஒரு அடிமை பெண் எஸ்தரை ஆண்டவர் உயர்த்தினார். சிறுமைப்பட்ட ஜனத்தை எப்பொழுதும் நினைக்கிற கர்த்தர். ஆனால் நீங்கள் உண்மையும் உத்தமமுமாய் கர்த்தரை சேவித்தால் நிச்சயமாக உங்கள் உயர்வு உங்களை தேடி வரும். இன்றைக்கு ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி ஐந்து பதினோராவது வசனம். உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். இந்த வார்த்தையை ஆண்டவர் யாருக்கெல்லாம் கொடுத்தார் தெரியுமா? ஆபிரகாமுக்கு கொடுத்தார், ஈசாக்குக்கு உறுதிப்படுத்தினார், யாக்கோபுக்கு உறுதிப்படுத்தினார். கூடவே உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று இஸ்ரவேலருக்கும் வாக்கு பண்ணினார். சரி, இந்த வார்த்தை கிடைத்தவுடன் அவர்களுக்கு அது கிடைத்து விட்டதா? இல்லை. அவர்கள் ஒரு காலம் காத்திருந்தார்கள். நாற்பது வருஷம் வனாந்திரத்திலே நடந்தார்கள். அவர்கள் கானானை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக எப்படிப்பட்ட ஜனங்களாய் இருந்தார்கள் என்று அடுத்த வசனம் சொல்கிறது. அது ஆச்சரியமாய் இருக்கிறது. அக்காலத்தில் அவர்கள் கொஞ்ச தொகைக்கு உட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கு, ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தாரண்டைக்கும் போனார்கள். கானானை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக இஸ்ரவேலர் எப்படி இருந்தார்களாம்? கொஞ்ச தொகைக்கு உட்பட்ட சொற்ப ஜனங்கள். அவர்கள் ஒரு தேசத்தை விட்டு அடுத்த தேசம், ஒரு ஜனத்தை விட்டு அடுத்த ஜனம், நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மேகஸ்தம்பம் எழுப்பினால் உடனே பயணப்பட வேண்டும். மேகஸ்தம்பம் நின்றால் உடனே அவர்கள் கூடாரமிட வேண்டும். எப்பொழுது எழும்பும் தெரியாது, எப்பொழுது தங்கும் தெரியாது. ஒரே ஒரு நோக்கம், தன்னை நடத்துகிற தேவனை மாத்திரம் சார்ந்தவர்கள் வாழ்ந்தார்கள். இஸ்ரவேலர் நாற்பது வருஷம் வனாந்தர வாழ்க்கையில் கர்த்தர் செய்த அற்புதங்கள் ஏராளம். அன்றாட ஆகாரத்தை கொடுத்தார், தண்ணீரை கொடுத்தார், மேகஸ்தம்பத்தை கொடுத்தார், அக்கினி ஸ்தம்பத்தை கொடுத்தார். பாதரட்சைகள் பழையதாய் போகவில்லை, வஸ்திரங்கள் பழையதாய் போகவில்லை, அவர்கள் கால் வீங்கவில்லை, அவர்களுக்கு ஒருவருக்கும் வியாதி இல்லை, ஒவ்வொரு நாளும் போஜனம். எவ்வளவு ஒரு நல்ல தேவன் அவர் வாக்கு பண்ணினதை அடையும் வரைக்கும் அற்புதமாய் அவர்களை நடத்தி கொண்டு வந்தாராம். அவர்கள் எப்படி இருந்தார்கள்? கொஞ்ச தொகைக்கு உட்பட்ட சொற்ப ஜனங்கள். நீங்கள் உங்கள் குடும்பம் சிறியது என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் படிக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? எனக்கு தாலந்து இல்லை என்று நினைக்கிறீர்களா? வாலிப மகனே, உனக்கு வாய்ப்பே வரவில்லை, எந்த வேலையும் கிடைக்கவில்லை, எந்த வருமானமும் இல்லாமல் நான் சிறுமையில் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் மேல் உன் நம்பிக்கையை வைத்தால் இந்த அதிகாரம் முழுவதும் படித்துப்பார். ஆண்டவர் அற்புதமாய் அவர்களை கானானுக்கு கொண்டு சென்ற அற்புத சரித்திரம் இந்த அதிகாரத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது. வேதத்தை படிக்க படிக்கத்தான் உங்கள் வாழ்க்கையில் விசுவாசம் பெருகும். ஆண்டவர் செய்வார் என்று உங்கள் கற்பனையில் வாழ்ந்தால் விசுவாசம் பெருகாது. உங்கள் சுதந்திரமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று யாக்கோபுக்கு சொன்னார். சொன்னவர் யாக்கோபின் பிள்ளைகள் அதை சுதந்திரிக்கும்படி செய்தார். உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணினார்? எதை எதிர்பார்த்திருக்கிறீர்கள்? எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? விசுவாசத்தோடு தேவனை பின்பற்றுங்கள். ஆண்டவர் நடத்துகிற கிரியைகள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாயிருக்கும். உங்களுக்கு வாக்கு பண்ணின கானானை நிச்சயம் தேவன் தருவார், பெற்று அனுபவிப்பீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, கொஞ்ச தொகைக்கு உட்பட்ட சொற்ப ஜனங்களை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணினீரே, கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. என் வார்த்தை இன்னைக்கு கேட்கிற உங்க பிள்ளைங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வாழ்க்கையில நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே. நாங்கள் சிறிய ஜனங்கள், எளியவர்கள், கொஞ்ச தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்கள் என்று தங்களையே பார்க்காதபடி தங்களை அழைத்த பெரிய தேவனை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்கப்பா. உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்களுக்கு கானானை பரிசீலிங்கப்பா, ஆசீர்வதிங்க. ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் சிறுமையும் எளிமையுமானவர்கள். ஆனால் தேவன் உங்களை நினைத்திருக்கிறார். உங்களுக்கு எதை சொன்னாரோ அதை நிச்சயம் செய்வார். உங்களை பெருக பண்ணுவார். நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.